நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி மல்லிகா அவங்களும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சரி விடு மல்லிகா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் இது ராஜாவுக்கு தெரிய போகிறது தானே, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். சரி சாமுண்டீஸ்வரி, நீ என்ன எதுன்னு பார்த்துக்கோ, நான் வேணும்னே சொல்லலை, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருக்கட்டும் மல்லிகா, உன்னோட சூழ்நிலை எனக்கு புரியுது, பரவாயில்ல, தெரிஞ்சதுனால ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதும் ராஜா வரவும் அவன்கிட்ட நான் எல்லாத்தையும் இதை பற்றி பேசி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கண்டிப்பாக ராஜா என்னை புரிஞ்சுக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து கார்த்திகை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வரும்போதெல்லாம் கார்த்திக் ஒரே யோசனையாகவே இருக்குது. அப்போ மேடத்துக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு, அவங்க ஏன் இதை பற்றி வந்துட்டு சொல்லலை, நான் அவங்கக்கிட்ட பேசும்போது கூட இதை பற்றி அவங்க எதுவுமே சொல்லிக்கவே இல்லையே, எதுக்காக மறைச்சாங்க, ஒருவேளை என்னை இந்த வீட்டு மருமகன் ஆக்கணும்னு நினச்சி தான் அவங்க அமைதியாக இருந்தாங்களா, இதுக்கு பின்னாடி அவங்க என்ன யோசிச்சுருக்காங்கன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையிலே வர்றாங்க. வந்ததுமே இங்கே சாந்தி முகூர்த்தம் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்களா, அதை பார்த்தது ரேவதி வந்துட்டு டென்ஷனில் கத்திட்டு இருக்காங்க. ரேவதியோட அக்காவும் தங்கச்சிங்கெல்லாம் சும்மா இருக்காங்களா, கூட கொஞ்சம் ரேவதியை வந்துட்டு ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு மாடியில் கார்த்தி, மயில், அவங்க மாமா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அத்தைக்கு இதை பற்றியுமே தெரிஞ்சு எதுக்கு வந்துட்டு தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டாங்கன்னு தெரியல, அப்போ முன்னாடியே மகேஷை பற்றின உண்மை தெரிஞ்சிருக்கா சாமுண்டீஸ்வரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கேட்குறாங்க. ஆமாம் மாமா, அத்தைக்கு எல்லா உண்மையும் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள இப்போ சாமுண்டீஸ்வரி ஏற்கனவே உங்களை என் வீட்டு மருமகளாக்கணும்னு முடிவெடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு மயில் சொல்கிறாங்க, என்னமோ மாமா ஒரு வழியாக கார்த்திக் ரேவதிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போதான் மனசு நிம்மதியாக இருக்குது. அத்தடியாத்தா அந்த நாடகக்காரன் ஃப்ராடு பையன் காலர் சட்டை போட்டவன் அவன் மட்டும் இந்த வீட்டு மருமகனாகியிருந்தா அவ்வளோதான், நம்ம ரேவதியோட வாழ்க்கையே பாழாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு சாமுண்டீஸ்வரி வந்துடுறாங்க. ஏய் ஈஸ்வரி வர அமைதியாரு அப்படின்னு சொன்னதுமே எங்கிட்ட வந்துட்டு மயில் கிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நீங்கள் வந்துட்டு ராஜாவை சாந்தி முகூர்த்தத்துக்கு ரெடி பண்ணிருங்க அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன ராஜா நீங்கள் எதுக்காக இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு சொல்ல, அத்தை ப்ளீஸ் நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, ஆல்ரெடி ரேவதி கோவமாக இருக்கா, அவள் இந்த நேரத்தில் இதெல்லாம் பண்ணுறது எனக்கு என்னமோ சரின்னு படலை, கூட கொஞ்சம் அவ கோவத்தை அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்குது, இதை வந்துட்டு நம்ம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அத்தை, இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரியாகட்டும் அப்படின்னு சொல்ல, ஐயோ மாப்பிள்ளை நான் எதுக்காக அப்படி பண்ணுறேனே உங்களுக்கு தெரியவே இல்லை, எல்லாமே வந்துட்டு நல்லா தான் நடக்கும், நான் சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலை பார்த்து ரெடி பண்ணிடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்ன மாமா நீங்களாவது அவங்கக்கிட்ட இதை பற்றி எடுத்து சொல்லக்கூடாதா, நான் எப்படி வந்துட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு போகிறது, ஆல்ரெடி 1008 பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இதில் இந்த இது வேறையா அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி தான் சொல்லிட்டு போனால மாப்பிள்ளை, அவள் என்ன சொன்னாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும், இதெல்லாம் காலகாலத்தில் நடக்கிறது தான், அப்புறம் எப்படி வந்துட்டு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற கோவத்தெல்லாம் குறைக்கிறது, ரெண்டு பேரும் பேசுனீங்கன்னா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா எனக்கு என்னமோ மனசு சரியில்லை அப்படின்னு சொன்னதுமே, அதான் ஈஸ்வரி ரேவதி கிட்ட பேசுகிறேன்னு போயிருக்கல்ல, அதெல்லாம் சம்மதிக்க வச்சிருவா அப்படின்னு சொன்னது கார்த்தி அமைதியாகவே இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ரேவதியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரேவதி வந்துட்டு அப்படியே கோவமாக உட்காந்துட்டு இருக்கா. அவங்க அக்கா தங்கச்சிகளை சுற்றி இருக்காங்க. வேமா சாமுண்டீஸ்வரி அவங்க வர்றாங்க. என்ன இது இன்னும் கிளம்பலையா, நான் தான் சாந்தி முகூர்த்தத்துக்கு ரெடி பண்ண சொன்னேன்ல, என்ன இன்னும் பார்த்துட்டு இருக்க, ரெடி பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக்களை பார்த்து சொல்கிறாங்க. ஏம்மா என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்களாமா, உங்களுக்காண்டி தான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன், இப்போ இதையும் வந்துட்டு இப்படி அவசரப்படுத்துறீங்களேம்மா அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. இந்த அம்மாக்காக இது கூட பண்ண மாட்டியா? இங்கே பாரு ரேவதி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் நான் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். நான் பண்ணுறது தப்புன்னு உனக்கு இப்போ தெரியும், ஆனால் பின்னாடி இந்த அம்மா பண்ணது சரிதான் நீ வந்துட்டு நீயே சொல்லுவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ரேவதி மட்டும் அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. கட்டிலில் வந்துட்டு புடவையெல்லாம் எடுத்து போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்போ அந்த இடத்துக்கு சந்திரா வர்றாங்க. என்ன இது, அக்கா வந்துட்டு போன மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்ல, ஆமா சித்தி, அந்த சீட்டிங் பேர் வெளி இருக்கானே அவன் வந்துட்டு ரெடி ஆகிட்டானா, இவளே ரெடி ஆக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் வந்துட்டு உங்கள் அம்மாவே பேசலை, அந்த டிரைவர் பேச வைக்கிறான். அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தானே அவள் வந்துட்டு இப்படியெல்லாம் பேசுகிறான், அவன் கீ கொடுக்குறான், உங்கள் அம்மா வந்துட்டு பொம்மை மாதிரி ஆடுறா, நான் சொன்னால் வந்துட்டு எங்கே கேட்குறா, எனக்கு ரேவதி உன்னை நினச்சாதான் பயமாக இருக்குது, உன் வாழ்க்கை என்ன ஆக போதோ எனக்கு தெரியல, உன் வாழ்க்கையவே கெடுத்துட்டான் பாழாக்கிட்டான் அப்படின்னு சொல்ல ரேவதி வந்துட்டு அழுகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.